ஒரு அடியில் இருக்கக்கூடிய சில்வர் கோட்டிங் வேல் வெறும் நூற்றி பத்து ரூபா தான். இதே இது அரை அடினா வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான். கோல்டு அண்ட் காப்பர் கோட்டிங்கில் இருக்க இந்த மாதிரி குட்டி குட்டியான வேல்னால் வெறும் முப்பது ரூபா மட்டும்தான். கார் டேஷ்போர்ட்ஸு, பூஜை ரூம் கபோர்ட்ஸ்னு எதில் வேணாலும் நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். கீழே டபுள் டைப் வச்சு. இந்த மாதிரி மீடியம் சைஸில் இருக்கிறதெல்லாம் வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான். பின்னாடி ஓம் இருக்கும், முன்னாடி வந்து பட்டை மாதிரி வச்சுருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி முருகரோட சிலை, ஓம், வேல் மூணுமே காம்போ செட்டாகவும் இருக்குது. கிஃப்ட் ஐட்டம்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸில் காமதேனுலேருந்து விளக்குலேருந்து எல்லாமே இருக்குது. ஜெர்மன் சில்வர்னு சொல்லுவோம்ல, வெளுக்காத கருக்காத சில்வர், அந்த கோட்டிங்கில் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெறும் முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி எல்லா வெரைட்டியான கிஃப்ட்ஸும் gold plating, copper plating, silver பிளேட்டிங்னு நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. இந்த மாதிரியான டாய்ஸஸ் கூட இருக்குது. வீட்டு பூஜை ரூமையும் கபோர்ட்ஸையும் அழகாக்கணும்னு நிறைய திங்ஸஸ்ஸு வெறும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அதுவும் ஆடி ஆஃபர் ப்ளேஸில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி கிளாஸில் பண்ணுற கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு எயிட்டி சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ராஜ அலங்காரத்தோட முருகன், காமதேனு இதெல்லாம் இருக்குது. பாலிஷோட செம்ம கலெக்ஷன் அட்ராக்டிவாக இதில் பூஜை ரூம்லேயே நம்ம வச்சுக்கிறலாம். இந்த மாதிரியான கிஃப்ட் ஐட்டம்ஸும் இருக்குது. இதெல்லாம் மார்பிளில் இருக்கக்கூடிய கிஃப்ட் ஐட்டம்ஸ். மார்பிள்லே வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு டிசைன்ஸு, இந்த மாதிரி டெக்கரேட்டிவான அட்ராக்டிவான லைட் ஃப்ரேம் இருக்க மாதிரி, லைட் இல்லாத மாதிரியான நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் இருக்குது. ப்ரீமியமான photo frame collections, artificial flowers, home decor ஐட்டம்ஸாக நிறைய இடத்துல நம்ம வச்சு கிச்சன்ஸில், செல்ஃப்லாம் வச்சு, டிவி ஸ்டாண்ட்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கிறலாம். ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ்டிக்கே ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் இருக்கிறதுல ஒன் டுவெண்ட்டி தான். ஒன்றையும் பார்க்கும்போது அப்படியே ரியலிஸ்டிக்காக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இன்டோர் பிளான்ட் மாதிரியே இருக்குது. ரியலாக நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குற மாதிரி, ஆனால் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான். டூ தேர்ட்டி ருபீஸ் தான். இதெல்லாம் நம்ம வந்து டஸ்ட் ஆனாலுமே வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப வச்சுக்கலாம். அப்படியே ரியல் ஃப்ளவர் மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் தான். பிரேஸில் கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது. பிரேஸில் இருக்கக்கூடிய வேல் கலெக்ஷன் மீடியமாக இருக்கிறது ஒன் ஃபார்ட்டி தான். இதே இது நம்ம வெத்தலை தீபம் இதெல்லாம் போடுறதுக்கு ஆறு விளக்கோடையே வந்துடும். பித்தளையில் இருக்க தீபம். இந்த விளக்கும் வேலும் இருக்க ஸ்டாண்டே வந்து எழுநூற்றி எழுபத்தாறு ரூபா தான். இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. வால் கிளாக் ஐட்டம் கொட்டி குமிச்சு வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். ஒவ்வொரு டிசைன்ஸும் ஒவ்வொன்றும் அட்ராக்டிவாக செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஜிட்டல் கிளாக்கு கூட ஸ்மால் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும் இருக்குது. சின்ன சைஸ்லாம் ஜஸ்ட்டு வந்து seven hundred, eight hundred, thousand ருபீஸ்லேருந்து start ஆகுது டிஜிட்டல் கிளாக்ஸ்லாம். எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ்லாம் எவ்வளோ க்யூட்டாக நிறையா இருக்குது. அண்ட் வால் கிளாக்கெலாம் பார்த்து மிரண்டே போயிட்டேன். அவ்வளோ டிசைன்ஸில் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்குது. பெரிய பெரிய வாலில் எம்டி வால்லாம் இந்த மாதிரி கிளாக் வாங்கி மாட்டும் போது சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்ட்ரிப்பு மட்டுமே இந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. பெரிய பெரிய சைஸஸ்லேருந்து கிளிப்ஸ் எல்லாம் பிளாஸ்டிக்கில், சில்வரில், உட்டன்லேயும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. உட்டனில் இருக்கிறதுலாம் set of collections forty five rupees தான். ஆணி அடிக்காமல் இந்த மாதிரி நம்ம ஸ்டிக் பண்ணிவிட்டு ஏதாவது ஹேங் பண்ணுவோம்ல, கீ கார்டு இந்த மாதிரி எது வேணாலும் ஹேங் பண்ணுற மாதிரி டபுள் டேப் போட்டது. இதெல்லாம் பீசஸ் வந்து டென் ருபீஸ்க்கே அவைலபிளாக இருக்குது. மணி சேவிங்ஸ் பாக்ஸு எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். கிட்ஸுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. ஜூஸ் கப்லாம் நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. இந்த மாதிரி ஸ்ட்ராவோடு இருக்க juice cups just thirty rupees தான். கிச்சன் ஐட்டம்ஸ் மட்டும் கிடையாது, பித்தளை, silver, school bags, college bags, செப்பல்ஸுன்னு இந்த ஷாப்பில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ப்ரைஸ் நான் காமிக்கிறேன் பாருங்களேன். ஆடி ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்காங்க. நார்மல் ப்ரைஸை காட்டிலும் இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸு, வாட்டர் பாட்டில்னு, ஸ்கூல் ஸ்டேஷ்னரி பாக்ஸுன்னு காம்போவாகவே ஒன் செவன்ட்டிக்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பவுல்ஸுக்கு கப்பு அப்படின்னு சொல்லி செட்டாக சிக்ஸ்டி ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் வெறும் கப்பு மட்டும் வேணும்னாலே தேர்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து சீரம் ஏதாவது ரெடி பண்ணிவிட்டு அப்படியே ஹோ ஹேரை வந்து மசாஜ் பண்ணுறதுக்கு ஹோம் போடையே இருக்குது. தோசை தவா இதுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கெலாம் ஆயில் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுவோம்ல, அது வந்து கிளாஸில் இருக்க பாட்டில் ஒன் சிக்ஸ்டி தான். செராமிக் ஐட்டத்தில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். டுவெண்ட்டி ருபீஸுக்கே நிறைய பிளேட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது டிஃப்ரெண்ட்டான இருக்க பிரிண்டடு ஷேட்ஸில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதெல்லாம் பாருங்கள், அட்ராக்டிவாக இருக்குது. தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இதெல்லாம் இந்த குட்டி குட்டி சூப் பவுல், ஸ்நாக்ஸ் பவுல்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இருக்குது. டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பிளேட் ஐட்டம்ஸ் இருக்குது. நிறையா இருக்குது. செப்பரேட்டிவாக இருக்க மாதிரியான பிளேட் ஐட்டம்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி ருபீஸ்க்கு சேம் பிளேட் இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி லீஃபில் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி பிளே லீஃப் ஐட்டம் மட்டும் கொஞ்சம் வந்து கூட ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், செம்ம குவாலிட்டியானது. ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு சர்விங் பவுலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பாத்திரத்துலையுமே சாதம் வடிக்கிற பானையிலேருந்து சாப்பிட்ற தட்டு வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சுருக்காங்க. சம்படம், தூக்குவாளி, ஹாட் பாக்ஸு, பெரிய பெரிய வாளி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ரைஸ் செக் பண்ணி மீடியமான ப்ரைஸில் தான் இருக்குது. உட்டனில் வால் ஹேங்கர் இதெல்லாம் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் தான். உடன் ஸ்பூனு, பவுல்ஸுன்னு நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து ப்ரீமியமான உட்டனில் இருக்கிறது. நம்ம ஃபுட் ஐட்டமாக யூஸ் பண்ணுறது, ஃபுட் ஐட்டம்லாம் வச்சுட்டு அதனால இந்த மாதிரி குட்டி குட்டி பவுலே ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வச்சுக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தனம், குங்குமம், விபூதியெல்லாம் வச்சு பூஜை ரூமில் வைக்கலாம். சிக்ஸ்டி ருபீஸ், தேர்ட்டி ருபீஸ்ன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் எயிட்டி ருபீஸ் தான். குங்குமம் போட்டு வச்சுட்டான் குங்குமச்சிமிழ் மாதிரி உட்டனில் இருக்கக்கூடியது. மணி சேவிங்ஸ் பாக்ஸு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் டூ ஹண்ட்ரட், த்ரீ ஹண்ட்ரடுக்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து டூ ஃபார்ட்டி தான்.
அதர் ஷாப்பில் நீங்கள் ப்ரைஸை கம்பேர் பண்ணும்போது இந்த ஷாப்பில் ரொம்பவே மீடியமாக லோ பட்ஜெட்டில் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், டபுள் ஹேண்டிலில் ஈய வடைச்சட்டி நல்லா டீப்பாக இருக்குது. நம்ம குழம்பு இது மாதிரி காய வச்சுக்கலாம். எல்லா வகை சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நூற்றி எண்பத்தாறு ரூபா தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறது, மீடியம் சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குதுன்னு வித் லிட்டோடையே கூட இருக்குது. இப்போ இது வந்து இட்லி பாத்திரம் எண்ணூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. ஈய பாத்திரத்துலேயே ரொம்ப பெரிய இட்லி பாத்திரம். இந்த மாதிரி காப்பரில் பாலெல்லாம் டீ போடுறதுக்கு இருக்குது. அடி பிடிக்காமல் யூஸ் பண்ணிக்கலாம். பணியாரக்கல் எவ்வளோ டெப்த்தாக இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து ஈயத்தில் இருக்க பணியாரக்கல் நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்குது. ஒரு தடவை ஹீட் பண்ணாலே நல்லா பந்து பந்தாக பணியாரம் வரும். ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தான். பிரியாணி வட்டையெல்லாம் வந்து எவ்வளோ கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. லைட் வெயிட்டு, அடி கனமான பாத்திரம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பாத்திரமும் இருக்குது. இதில் பற்றி வைக்கிறது வெறும் எண்பத்தி ரெண்டு ரூபா. நார்மலாக பற்றி வைக்கிற ஸ்டாண்டு அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருக்குது. சந்தன கும்பா, இதில் வந்து பன்னீர் தெளி போல் அது. இதில் லைட் வெயிட்டாக இருக்குது நூற்றி பதினஞ்சு ரூபா. இதிலே கொஞ்சம் வெயிட்டடாகவும் இருக்குது. இது வந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு. கொழுக்கட்டை அச்சு இந்தாலியத்தில் இருக்கிறது வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான். சில்வரில் இருக்க மணி சேவிங்ஸ் பாக்ஸு வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தான். டிஷ்யூ பேப்பர், ஸ்பூன்ஸ்னு மல்டி பர்பஸாக எங்கே வேணாலும் இந்த ஸ்டாண்டை வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சில்வரில் இருக்க ஸ்டாண்டு செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸ் தான். சின்ன சின்ன கடாய், தாளிப்பு கரண்டி சில்வரில் இருக்கிறது, ட்ரைப்ளே கடாயின்னு சொல்லுவோம்ல, அதில் தாளிப்பு கரண்டி வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இடியாப்பம் வந்து பிழிகிறது, கையில் பிழிகிறது இருக்குது. இந்த மாதிரி திருகி பிழிவோம் இல்லையா, அதில் இருக்குது. இதிலே முறுக்கு பிழிகிறது, ஸ்நாக்ஸ் செய்கிறதுன்னு எல்லா தட்டுக்களுமே வந்துடும். இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா தான். இதே இது பித்தளையிலேயே இப்போ வச்சுருக்காங்க. நல்லா ஹெவி வெயிட்டடாக இருக்குது. வெறும் எழுநூற்றி அஞ்சு ரூபா மட்டும்தான். சம்படம் அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது சில்வரில் இருக்க அஞ்சரை பெட்டி அறநூற்றி எண்பது ரூபா தான். இந்த மாதிரி சில்வர்லேயும் சரி, பித்தளையிலையும் சரி, பூஜை சாமான் சரி, வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்குது இந்த ஷாப்பில். ஒரு கல்யாண சீர்வரிசைக்கு கொடுக்க வேண்டிய பாத்திரங்கள் எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. நம்ம சேனலை இன்னும் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கொடுக்குற சேனலுக்கு ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலில் ஆடி ஆஃபர்ஸ் வீடியோ நிறைய அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் வந்து சேரும். ஃபில்ட்ரு காப்பி போடுறது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. சின்ன சைஸ்லாம் பாருங்கள், வெறும் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா தான். கொஞ்சம் பெரிய சைஸு முந்நூறுபாய்க்கே இருக்குது. சர்விங் பவுல்ஸு வித் லிட்டோடையே இருக்கும். ஜஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. செம்ம குவாலிட்டியாக இருக்குது. சில்வரில் குழம்பு, காய் இதெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். சமைச்சிட்டு இதிலேயே கூட நீங்கள் சர்வும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருக்குது. சின்ன சின்ன பாத்திரத்துலேருந்து பெரிய அண்டா வரைக்குமே வச்சுருக்காங்க. சம்படம், தூக்குவாளின்னு, தூக்குவாளிலே சொருக்கு தூக்குவாளி, பால் தூக்குவாளி, நெய் ஊற்றுறதுன்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. மாவு வைக்க அப்படின்னு இந்த மாதிரி காய்கறியெல்லாம் சர்வ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு சர்விங்ஸ் இருக்க இது பாத்திரமும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ அளவுக்கு கூட ரெண்டு சைடுமே வச்சுக்கலாம். நானூற்றி அஞ்சு ரூபா தான். ஹெவி வெயிட்டடாக தான் இருக்குது. பாத்திரங்களோட குவாலிட்டியும் ப்ரைஸ் கம்மியாக இருக்கே நல்லா இருக்காதுன்னு யோசிக்காதீங்க. அவ்வளோ ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பால் காய வைக்கிறது, நல்லா ட்ரை ப்ளே ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடியது. அதனால ட்ரிபிள் ஃபோருக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இடியாப்ப தட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஒரு சில கலெக்ஷன்ஸை மட்டும் உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கிறேன் இந்த வீடியோஸில். ஒரு ஷாப்பு ஃபுல்லாகவே கலெக்ஷன்ஸ் எடுத்தோன்னா வீடியோஸ் வந்து ரொம்ப லென்த்தாக போகும். முக்கியமான கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கே சில்வரில் இருக்கக்கூடிய பெரிய இட்லி பாத்திரம். புட்டு செய்கிறது வெறும் நானூறுரூபா மட்டும்தான். ஹாட் பாக்ஸ் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குல்ல. நியூ கலெக்ஷன்ஸ் ட்ரெண்டிங்கில் இருக்குது தௌசண்ட் ருபீஸ். டைனிங் டேபிளை வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு செம்ம ப்ரீமியம் லுக்காக இருக்கும். வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். உள்ளே வந்து நம்ம எப்பயும் போல் ஹாட் பாக்ஸ் மாடலில் இருக்கும். விளக்குலேயே பித்தளையில் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. சின்ன அடியிலேருந்து பெரிய அடி வரைக்கும் எல்லா மாடல்ஸுமே இருக்குது. தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணுறது கேரளா மாடலு, அணையா விளக்குன்னு நிறைய பேட்டர்ன்ஸ் வச்சுருக்காங்க. ஜெர்மன் சில்வரில் பூஜை ஐட்டம்ஸ்லாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெளியில் வாங்கி நம்ம வைக்க முடியாதவங்க இந்த மாதிரி ஜெர்மன் சில்வரில் வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் வெறும் நானூற்றி பதினஞ்சு ரூபா தான். வெளியில் வாங்கினா கூட கருத்து போயிடும். ஜெர்மன் சில்வர் ஓரளவு நம்ம வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி ஆனை, குபேர செட்டு, காமதேனு செட்டுன்னு ஜெர்மன் சில்வரில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. குத்து விளக்கு அப்படின்னு சொல்லி ஓரளவு டீட்டெயிலாக காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் காமதேனு ஸ்டாச்சு வந்து வெறும் நானூற்றி எண்பது ரூபா தான். இந்த மாதிரி ராமன் சீதா இருக்கிறது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. குபேர செட்டு இருக்குது, கலசம் இருக்குது. கலசம்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது. அப்போ இதில் வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் தான், என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்கூலுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி திங்ஸும் நிறையா இருக்குது. வாட்டர் பாட்டிலே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாதாரண பிளாஸ்டிக் பாட்டிலாம் வந்து வெறும் டுவெண்ட்டி ருபீஸ்லேயே ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி காம்போ செட்டு த்ரீ பீசஸ் இருக்க காம்போ செட்டு வாட்டர் பாட்டிலே ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் தான். செம்ம குவாலிட்டியாக இருக்கிறதும். சிப்பர் பாட்டில் ஸ்டீலில் இருக்கிறது, ஹாட் பாக்ஸ் மாடலில் இருக்க வாட்டர் பாட்டில்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. லேடிஸ்க்கு party wear chappals, normal chappals, daily wear chappals அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் பார்ட்டி வேர் செப்பல்ஸ் எவ்வளோ ப்ரீமியம் லுக்கோடு இருக்குதுன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஃபோர் ஃபிஃப்டிக்கே நிறைய பார்ட்டி வேர் செப்பல்ஸ் கேர்ள்ஸுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் ப்ரீமியம் லுக்கில் இருக்கக்கூடிய பாய்ஸுக்கும் டெய்லி வேர்ஸு, ஆஃபீஸ் வேர்ஸுன்னு நிறைய வெரைட்டிஸில் செப்பல்ஸ் வச்சுருக்காங்க. கிட்ஸுக்கும் வச்சுருக்காங்க. ஆடி ஆஃபருக்கு செப்பல்ஸ்லாம் ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுன்னு ஒரு செக்ஷனே இருக்குது. இந்த வருஷம் ஆடி தள்ளுபடிக்கு சாரீஸு, செப்பல்ஸு, ஜுவல்லரிஸ்ன்னு நிறைய கலெக்ஷன்ஸு ஆடி ஆஃபரில் இருக்குது. ஆல் கலெக்ஷன்ஸுமே நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.